இன்றைய தினம் திருநெல்வேலி நீதித்துறை நடுவர் எண் 1இல் அம்பாசமுத்திரம் முன்னாள் காவல் துணை கண்காணிப்பாளர் திரு பல்வீர் சிங் மற்றும் காவல் அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் அவர்களுக்கு எதிராக சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளனர். மேற்படி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து நீதிமன்றம் அவர்களுக்கு அழைப்பாணை அனுப்பியிருக்கிறது. மேற்படி நீதிமன்ற அழைப்பாணையின் பேரில் அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் இன்றைய தினம் நான் மற்றும் மூத்த வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் அவர்கள் மூலமாக இன்றைய தினம் அவர்களுக்கான பிணை பத்திரங்களை தாக்கல் செய்தார்கள். மேற்படி பிணை பத்திரங்கள் தாக்கல் செய்யக்கூடாது என்று சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதை சிலர் என்று நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் சார்பாக யாரும் நீதிமன்றத்திலே அவருக்கு அதிகார, அதாவது வழக்கில் ஆஜராகக்கூடிய அதிகாரம் தேவைப்படும் மெமோவோ வக்காலத்தோ தாக்கல் செய்யாததால் சிலர் என்று நான் குறிப்பிடுகின்றேன். பொதுவாக பல உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் மிக தெளிவாக கூறியிருக்கிறது. ஒரு வழக்கில் புலன் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின்பு எதிரியை கைது செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை என்று பல முன் தீர்ப்புகள் உள்ளன. அதாவது ஒரு வழக்கிலே அந்த ஒரு எதிரியை கைது செய்வதற்கு காரணமே குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி அவர் அந்த விசாரணைக்கு குந்தகம் விளைவிப்பார், சாட்சிகளை கலைப்பார் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தவுடன் கைது என்ற ஒரு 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 பிரிவை குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வைத்திருந்தார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரையிலே விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பின்பு இது போன்ற சாட்சிகளை கலைப்பதோ விசாரணைக்கு இடைஞ்சல் செய்வதோ என்ற கேள்விக்கே இடமில்லை. ஆக இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு வழக்கல்ல. இதே நீதிமன்றத்திலே சிபிசிஐடி கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக தாக்கல் செய்த வழக்கில் சிவந்திப்பட்டியிலே இருக்கக்கூடிய லாக்அப் டெத் வழக்கில் இதே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்பு அங்கு அதில் சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இதே நடைமுறையின்படி ஆஜராகி தங்களுடைய பிணைப்பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதே நடைமுறையைத்தான் இன்றைய தினமும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் செய்திருக்கின்றார்கள். இது ஏதோ புதிதாக நடக்கக்கூடிய நடைமுறை அல்ல, இது சட்டத்தை மீறி நடக்கக்கூடிய நடைமுறையும் அல்ல. ஏதோ இது சட்டத்தை மீறி நீதிமன்றமே தவறளித்ததை போல் சிலர் இதை வாதத்தை வைத்தார்கள். அந்த வாதங்கள் நீதிமன்றத்தில் எடுபடவில்லை. அதை நீதிமன்றம் அந்த வாதத்தை தள்ளுபடி செய்து இன்று தினம் குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய பிணைப்பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒன்றையும் இந்த மீடியா வழியாக நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் யாருமே சாதாரண கிரிமினல்கள் அல்ல. அவர்கள் அனைவருமே இன்றைய வரைக்கும் காவல்துறையிலே பணியாற்றிக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர்கள், ஒரு பொறுப்பான அதிகாரிகள். அதில் பல்வீர் சிங் அவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் இன்று வரை காவல்துறை பணியில் இருக்கிறார்கள். ஆக அவர்கள் தப்பித்து விடுவார்கள், நீதிமன்ற விசாரணைக்கு ஆஜராக மாட்டார்கள் என்ற கேள்விக்குறியும் எழவில்லை. ஆக சாட்சிக்கு சாட்சியை கலைப்பார்கள் என்ற கேள்விக்கு இடமில்லை. விசாரணைக்கு குந்தகம் உழைப்பார்கள் என்ற விசாரணைக்கு இடமில்லை. ஏனென்றால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சாட்சி எதிரிகள் தப்பி ஓடி விடுவார்கள் என்ற கேள்விக்கும் இடமில்லை. ஏனென்று சொன்னால் பொறுப்பான அதிகாரிகள். ஒரு அதிகாரிகளை பொறுத்தவரையிலே, அதாவது அதிகாரிகள் மட்டுமல்ல, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நீதிமன்ற தீர்ப்புகளை என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னால், arrest is not a condition precedent. அதாவது ஒரு விசாரணை அதிகாரி அந்த விசாரணையை பொறுத்தவரையிலே அந்த வழக்கிலே அவரை கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பதை அந்த விசாரணை அதிகாரி தான் முடிவு செய்ய வேண்டும். நீதிமன்றம் கூட ஒருத்தரை கைது செய்ய என்று சொல்ல இடமில்லை. அந்த விசாரணை இந்த எதிரி வெளியே இருந்தால் இந்த விசாரணைக்கு அவர் இடைஞ்சல் செய்வார், சாட்சிகளை கலைப்பார் என்ற சந்தேகம் எழுந்தால் மட்டும்தான் ஒரு அதிகாரி ஒருவரை கைது செய்ய வேண்டும். அது காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, சாதாரண சாமானியனாக இருந்தாலும் சரி. ஆக இந்த வழக்கிலே நீதிமன்றம் சரியான முடிவு எடுத்திருக்கின்றது. அதை சிலர் தவறாக தங்களுடைய விளம்பரத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார்களே தவிர இந்த வழக்கை பொறுத்தவரையிலே இது பொய் வழக்கு என்பதை நாங்கள் இன்னும் வருங்காலத்தில் நிரூபிப்போம்.
இல்ல, தொடர்ந்து வந்து மிரட்டல் இருப்பதா சொல்றாங்க. நீங்க சில ஐபிஎஸ் ஆபீசரை வச்சு மிரட்டுவதாகவும் அவங்க தரப்புல ஒரு புகார் மாதிரி சொல்லியிருக்காங்க.
எந்த மிரட்டல்களும் இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி வந்து எப்படின்னா பெயில் கிடைக்கும் முன்னாடியே தங்களுடைய மிரட்டக்கூடிய சூழ்நிலையா இருப்பதாக அவங்க தரப்பு சொல்றாங்க.
அதெல்லாம் அதாவது அவர்கள் எடுத்து கூட்டி சொல்கின்றார்கள். நான் என்ன மிரட்டலாக இருந்தால் அவர்கள் புகார் கொடுக்கலாம். இல்லை இந்த விசாரணையிலே அவர்களுக்கு குறைபாடு இருக்கு என்று சொன்னால் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் மேல்முறையீடு செய்யலாம். சிபிசிஐடி வந்து தமிழ்நாடு போலீஸ், சிபிசிஐடி அதெல்லாம் அவர்களுடைய உரிமை, சட்ட உரிமை. அதிலே நாங்கள் தலையிடவில்லை. ஆனால் நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பி ஒரு நபரை அழைத்த பின்பு அவரை கைது செய்ய வேண்டும், அவரை ரிமாண்ட் செய்ய வேண்டும் என்பது சட்டத்திற்கு அப்பாற்பட்டது. அதை மட்டும்தான் நாங்கள் வழக்கறிஞர் என்ற முறையில் அதை எதிர்க்கின்றோம். என் பேர் வழக்கறிஞர் துரைராஜ்.